வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வலையொலியில யூஜிடிஆர்பி தமிழ் நியமன தேர்வு கண்டிப்பாக இந்த வருடம் நடைபெறப் போகிறது. மதுரையில நேரடி பயிற்சி வகுப்பை கடந்த ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நாங்க தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட weekend classes Sunday Sunday at present வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சண்டே இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலவச நேரடி மாதிரி வகுப்பு, சும்மா டெமோ கிளாஸஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை. மதுரையில இருக்கக்கூடிய எங்களுடைய பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறத இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஒரு நாள் பத்துல இருந்து ஒரு மணி வரைக்கும் நீங்க கவனிக்கலாம். கவனிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா அட்மிஷன் போடுங்க. சரி, இது எந்த இடத்துல இருக்கு? Saint Mary's higher secondary school, Thirumalai Naicker Mahal பக்கத்துல இந்த ஸ்கூல் வந்து இருக்கு. சரி, அன்னைக்கு நம்ம என்ன பாடம் நடத்துறோம்? அழகு ஏழுல இலக்கண வரலாறு. ஆசிரியர் யாருன்னா நான் தான், இனிய கண்ணன். மேக்சிமம் என்ன எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் சரி, ஆசிரியர் பேர் போடுறது ஒரு மரபு அப்படிங்கிறதுனால போட்டிருக்கோம். சரி, இதை நீங்க புதுசா நீங்க யூஜிடிஆர்பி படிக்கிறீங்க. ஏன்னா இந்த யூஜிடிஆர்பிங்கிறது பிடி பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர், அப்புறம் வந்து பிஆர்டி இன்ட்டு ரெண்டுக்காக சென்ற வருடம் தான் போஸ்டிங் வந்து போட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேல போஸ்டிங் வந்து போட்டாங்க. இதுல கிட்டத்தட்ட எங்களுடைய பயிற்சி மையத்திலிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. மாநிலத்துல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த இன்ஸ்டிடியூட். இது எல்லாம் மேக்சிமம் உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தயவு செய்து டிஸ்கிரிப்ஷன்ல எங்களுடைய சக்சஸ் ஸ்டோரி ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருப்போம் சார். அதை வந்து போய் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா புதுசா பாக்குறவங்களுக்கு எங்களுக்கு இன்ஸ்டியூட்டை பத்தி தெரியுமோ தெரியாதோ, அதனால ஒரு அஞ்சு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தவறாம பாருங்க. சரி, அன்னைக்கு வந்து என்ன கிளாஸஸ் அப்படின்னா இலக்கண வரலாறு. இலக்கண வரலாறு பாருங்க, இளங்குமரன் புத்தகம். இனியா இந்த புக்கு தெரியுதான்னு பாரு. இந்த புத்தகம் சார், நல்லா கவனிங்க. இனியா இந்த புக்கு. இந்த புத்தகம் சார் சார் நல்லா பார்த்துக்குங்க சார். தயவு செய்து கிளாஸ்க்கு வர்றவங்க இந்த புக் இருந்தா எடுத்துட்டு வந்துடுங்க. இதை வச்சு தான் நான் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உங்களுக்கு நடத்த போறேன். விருப்பம் இருந்தால் நீங்க மதியானமும் கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாள் கிளாஸஸ். பட் பத்துல இருந்து ஒரு மணி மூணு மணி நேரம் வரைக்கும் நடத்த முடியுமா? சாரி, ஒரு மணி வரைக்கும் நடத்த முடியுமா? சரி, இந்த புக்கில் வந்து இருக்கக்கூடிய முக்கியமானது இந்த இலக்கண வரலாறு. கண்டிப்பா இது வந்து ரெஃபரன்ஸ் புக்கு. நல்லா ஒரு தடவை பாரு, நல்லா தெரியுதானே? கண்டிப்பா இந்த புலவர் இளங்குமரனுடைய இலக்கண வரலாறு ரெஃபரன்ஸ் புக்கு. அலகு ஏழுல உங்களுக்கு தொல்காப்பியம் இருக்கு, நன்னூல் இருக்கு, யாப்பருங்கல காரிகை இருக்கு, தண்டி அலங்காரம் இருக்கு, நம்பியக பொருள் இருக்கு, புறப்பொருள் வெண்பாமாலை இருக்கு, வீர சோழியம் இருக்கு, தொன்னூல் விளக்கம் இருக்கு, பன்னிரு பாட்டியல் இருக்கு. இத்தனை இலக்கண நூல்கள். இன்னும் சொல்ல போனா பிஜிடிஆர்பியை விட கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு. இந்த அலகு ஏழு கம்ப்ளீட்டா வந்து இலக்கணம். இந்த இலக்கணத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வினாக்கள், நூத்தம்பதுக்கு இருபத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஆச்சுங்களா? இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எக்ஸாக்டா சொல்ல முடியாது. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வந்து வரும். ஏன்னா இந்த இலக்கணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இலக்கியத்தோட சில சம்பந்தப்பட்டிருக்கும். அதனால பொதுவா பார்த்தா சில விஷயங்கள் இலக்கணம் மாதிரி இருக்கும், இலக்கியம் மாதிரி இருக்கும். இப்ப தொல்காப்பியத்துல வந்து இந்த இலக்கண வரலாறு இலக்கண வரலாறுக்கும் இலக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப நீங்க தொல்காப்பியம் படிக்கிறீங்கன்னா எழுத்து, சொல்லு, பொருள். இந்த எழுத்ததிகாரத்துல உங்களுக்கு நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபுன்னு குற்றியலுகர புணர்ச்சி வரைக்கும் ஒன்பது இயல் நூற்பாவை வச்சு அதுல எப்படியெல்லாம் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உட்பது புள்ளி உருவாகுமே. இந்த தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய நூற்பா எதை பத்தி சொல்லுதுன்னா மகர குறுக்கம். நீட்டம் வேண்டி அப்படின்னு ஒரு நூற்பா இருக்கு. நீட்டம் வேண்டினாவே அளபடை. ஈரியல் மருங்கின் இசமை தோன்றும். இந்த நூற்பா எதை சொல்லுதுன்னா ஆயுதம். இதுல புனர்மொழியில் ஆயுதம் இருக்கு, தொடர்மொழியில ஆயுதம் இருக்கு. ஆச்சுங்களா? இப்படி ஒரு நூற்பா எதை பத்தி சொல்லுது? இது எழுத்ததிகாரத்துல இருக்கு. சொல்லதிகாரத்துல கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், இதெல்லாம் தொடரியல் பத்தி சொல்லக்கூடியது. அடுத்தது பெயரியல் இருக்குது, வினையியல் இருக்குது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இது பல தடவை கேட்ட கேள்வி. தொல்காப்பிய நூற்பா, கடிசொல் இல்லை காலத்து படினே, இதெல்லாம் எழுத்து சொல்லல. அதே மாதிரி பொருளதிகாரத்துல உங்களுக்கு செய்யுளியல் இருக்குது, உவமையியல் இருக்குது. அதாவது யாப்பிருங்கல காரிகையினுடைய அந்த காலத்துல யாப்பு அப்படின்னாவே தொல்காப்பியத்துல செய்யுளியல் தான். யாப்புதங்கல காரிகை தோன்றிய நூலுக்கு முன்னாடி வரைக்கும் தொல்காப்பியத்தை வச்சாங்க. இதெல்லாம் இலக்கணம். சரி, இந்த இலக்கணத்தை நமக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? இது யார் முதல்ல கொண்டு வந்தாங்கன்னா உரையாசிரியர்கள் தான். இப்ப நீங்க வந்து உரையாசிரியர்கள் மூவை அரவிந்தன் புத்தகமும் சப்போர்ட்டா படிச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு புக்கு பாருங்க, நான் சொல்றேன், சோம இளவரசு. இந்த புக்கும் கண்டிப்பா படிங்க. சார் ஒரு புக்கு தான் வந்து ரெஃபரன்ஸ் புக் இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். சோம இளவரசனுடைய இலக்கண வரலாறு, இளங்குமரன், உரையாசிரியர்கள், இதெல்லாம் மூணையுமே சேர்த்து படிச்சீங்கன்னா இன்டர் ரிலேட்டடா படிச்சா, இப்ப எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் அப்படிதான் இருக்கும். என்னுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல நான் வெறும் இலக்கண வரலாறுக்கு உள்ள விஷயங்களை மட்டும் சொல்ல கிடையாது. உரையாசிரியர்களே வந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது பக்கம் கொண்டு வந்திருக்கேன். அதுல நான் சோம இளவரசனுடைய கான்ட்ரிபியூஷன்ஸும் எடுத்து போட்டிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து டெப்தாகவும் இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அப்ப இதுல தொல்காப்பியத்துக்கு உதவிய எத்தனை பேரு, அவங்க என்னென்ன சொன்னாங்க ஆச்சுங்களா? அதே மாதிரிதான் நன்னூலுக்கு, யாப்பிருங்கல காரிகைக்கு, அதே மாதிரி உங்களுக்கு எழுத்து சொல்லு பொருள். அதாவது தொல்காப்பியம் மட்டும் எழுத்திலக்கணத்தை சொல்ல கிடையாது. நீங்க நேமிநாதம் இருக்குது, பிரயோக விவேகம் இருக்கு, ஐந்திலக்கணம் சொன்ன வீரசோழியம் இருக்கு ஆச்சுங்களா? சொல்லிலக்கணத்துக்கு மட்டுமே பிற்காலத்தில் இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள் முக்கியத்துவம் கொடுத்தது. இப்ப நீங்க வீர சோழியத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுத்ததிகாரத்துல வந்து படலங்கள் கம்மி, சொல்லதிகாரத்துல வந்து படலங்கள் ஜாஸ்தி. சில நூல்கள் வந்து இப்ப தொல்காப்பியத்துல இருக்கக்கூடிய எழுத்ததிகாரம், நன்னூலுடைய எழுத்ததிகாரம், நேமிநாதம், இலக்கண விளக்கம், இலக்கண கொத்து, இது எல்லாமே வந்து எழுத்து சொல் எல்லாமே சொல்லக்கூடியது. பட் இதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? ஒரே மாதிரி விஷயத்தை சொல்லுதா, எதுனாச்சும் மாறுதா?
ஒளியனுடைய இது எப்படி, உருபன் வந்து எப்படி, சொற்றொடர் அமைப்பு எப்படி, இந்த இலக்கண நூல்கள்லாம் எப்படி ஒரே மாதிரி சொல்லுதா, மாத்தி மாத்தி சொல்லுதா, இப்ப தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகளை எளிமைப்படுத்தி தான் நன்னூலார் நூல் பண்ணியிருக்கார். இது எல்லா தமிழாசிரியர்களுக்கும் தெரியும். தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய கடுமையான இலக்கண விதிகளை சீர்தூக்கி ஆராய்ந்து நன்னூலார் வந்து எழுத்ததிகாரத்துல புணர்ச்சி விதிகளை ரொம்ப கரெக்டா சொல்லியிருப்பாரு. புணர்ச்சினா இதுதான்டா அப்படின்ட்டு, இதுதான்டா புணர்ச்சி அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து வடநூல் தாக்கத்தால ஏற்பட்ட பகுபத உறுப்பிலக்கணத்தை பதவியல்ல அழகா கொண்டு வந்து சேர்த்தாரு, தொல்காப்பியத்துல கிடையாது. அதே மாதிரி பொருள் இலக்கணத்துல வந்து அகத்திணை புறத்திணை இது எல்லாமே ஒரே ஷேப்ல கொண்டு வந்தாரு தொல்காப்பியர். ஆனா பிற்காலத்துல அகம் தனியா புறம் தனியா வந்தது. தொல்காப்பியனுடைய அகம் சார்ந்த பொருளியலை பொருளதிகாரத்தை நம்பியக பொருள் டேக்கன் ஓவர் பண்ணிக்கிட்டாரு. புறப்பொருள் வெண்பா மாலை ஆக்சுவலா தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு புறப்பொருள் மாலை இயற்றப்படவில்லை, பன்னிரு படலம் தான். இருந்தாலும் நம்ம பன்னிரு படலம் நூல் தெரியாததுனால நம்ம தொல்காப்பியத்தை பத்தி பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கும். இதெல்லாம் நம்ம இலக்கண வரலாறுல படிக்கும்போது தான் அத்தனையும் தெரியும். அதனால இந்த புத்தகத்துல இருந்து போட்டித் தேர்வுக்கு எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியான வகுப்பை தான் நான் வந்து சொல்லித்தர போறேன். அதனால கண்டிப்பா ஃப்ரீ கிளாஸ் தான் சார். அதனால மதுரையை சேர்ந்தவர்கள் பக்கத்தில் இருக்க வாருங்க, நீங்களும் தமிழாசிரியர் ஆகலாம் என்பதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுவேன். பிடிச்சிருந்தா அன்னைக்கே நீங்க அட்மிஷன் போடலாம். பாருங்க, nine zero two five four two zero nine zero five. எந்த இது எந்த இடத்துல இருக்கு எதுனாச்சும் உங்களுக்கு தெரியல, இடம் தெரியலனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதை விட நான் வந்து உங்களுக்கு அட்ரஸ் கூட அனுப்பி விடுறேன். ஏன்னா மேக்சிமம் வந்து திருமலை நாயக்கர் மகால் மதுரையில தெரியாத ஆளே கிடையாது. பஸ்ஸை கூட சொல்லிடுறேன், பெரியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ் இருக்கு. மற்ற ஏன்னா நான் சேலத்துல இருந்து போறதுனால எனக்கு அங்கிருந்து தான் பஸ் இருக்கு, எல்லா ஊர்ல இருந்தும் இருக்கு. பட் திருமலை நாயக்கர் மகாலுக்கும் பக்கத்திலேயே. அதனால அங்க வந்துட்டு கூட கால் பண்ணுங்க. நான் கரெக்டா பத்து மணிக்கு வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதனால ஏகப்பட்ட பேர் நேரடி வகுப்பு வேணும் வேணும் வேணும்னு கேட்டதுனால மதுரையில ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா முக்கியமான நகரங்கள்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஐடியா இருக்கும். கண்டிப்பாக இந்த இலக்கண வரலாறு உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில சொல்லித்தர போறேன். எப்பொருள் யார் யாய் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.